அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மினேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். சுத்த சன்மார்க்கத்தின் நிலைப்பாடுகள் என்பது பற்றி நாம் இப்பொழுது தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய சிந்தனையிலே இந்த சடங்கு சம்பிரதாய பற்றுகள் எல்லாம் தவிர்க்க வேண்டும், அதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய வழி. அப்படியெல்லாம் தவிர்க்கிறது தான் சுத்த சன்மார்க்கத்தில் நம்ம சேர்ந்திருக்கிறோம்னு அர்த்தம். சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் இந்த ஆச்சாரங்களையும் பிரிவுகளையும் தன்னுள்ளே நிரம்ப வைத்துக்கொண்டு நாம் சன்மார்க்கம் என்று சுத்த சன்மார்க்கம் என்று சொல்லிக்கொள்வதிலே எந்த விதமான பொருளும் இல்லை, அர்த்தமும் இல்லை. ஏன்னா இவைகள் கடந்தது தான் சுத்த சன்மார்க்கம். இப்போ மதமெல்லாம் ஏன் வேண்டாம், ஏன் மதமெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறோம்னா, மதம் என்று வந்தாலே பிரிவு என்று தான் அர்த்தம். அது ஒரு பிரிவு, இது ஒரு பிரிவு, இவர்களுடைய கடவுள் வேறு, அவர்களுடைய கடவுள் வேறு, அப்போ பிரிவு வந்துடுது இல்லை. அதனால தான் தன் தெய்வம் என் தெய்வம் என்று இந்த சமய வழக்கு வந்துடும் அப்புறம். அதனால் இந்த தெய்வங்களெல்லாம் எல்லாம் ஒரே தெய்வம்தான் என்ற நிலை வருவதற்கு கடினம். அதனால தான் சமயம் வேண்டாம், இந்த மதம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிரிவினை வந்துவிடும். எல்லோரும் ஒன்று என்ற அந்த சகோதர நோக்கம் அது அற்றுப்போகுதல்ல. அதை அற்றுப்போகாமல் எல்லோரும் ஒன்று என்று நினைப்பதற்கு எது எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவைகளையெல்லாம் போக்கித்தான் ஆக வேண்டும். இப்போ இவைகளுக்கெல்லாம் மக்களை பிரித்து எவ்வளவு சண்டை, எல்லாம் மதப்போர் தான். மதப்போர், சமயப்போர், இனப்போர், இப்படி இந்த போர்களுக்கெல்லாம் காரணம் இந்த பிரிவினை தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிபாட்டு முறை, இந்த சம்பிரதாயம் அனைத்து இந்த இவர்கள் படைத்த கடவுள்கள் பொய். எந்த கடவுளும் மெய்க்கடவுள். இதுவரை வந்த சமய மார்க்கங்களும் சமய பெரியோர்களும் காட்டிய எந்த கடவுளும் மெய் அல்ல.
அவைகளெல்லாம் மனதினால் கண்ட கற்பனை. அந்த கற்பனையே தெய்வமாக காட்டினாங்க. அவங்கவுங்க மனசுக்கு எது வந்ததோ அதை தெய்வமாக வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதனால் அவைகளை வணங்குவதற்குரிய அவர்கள் வகுத்து கொண்ட முறையும் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் ஆச்சாரங்களும் எல்லாம் அந்த பொய்யை தழுவியது தான், பொய்யை தழுவியது தான். அவைகள்லாம் வேடிக்கை, அது ஒரு வேடிக்கை வினோதம், வினோதம். அதிலேயே ஆனால் மக்கள் லயித்து விட்டார்கள். அந்த கற்பனை கதைகளிலேயே மாட்டிக்கொண்டு அதையே உண்மை என்று நம்புகின்ற மனோபாவம் அவர்களுக்குள்ளே ஊறி போயிட்டு, அதனால் அவைகளிலிருந்தெல்லாம் விடுபட முடியாமல், அந்த சம்பிரதாயங்களிலே இருந்து விடுபட முடியாமல், சடங்குகளிலே இருந்து விடுபட முடியாமல், சடங்கு சம்பிரதாயமெல்லாம் கடவுள் வழிபாட்டுக்கு தகுதியற்றது அல்ல, தகுதி உடையது அல்ல. எந்த சடங்கும் கடவுள் வழிபாட்டுக்கு உரியது அல்ல. இந்த சடங்கு உண்மைன்னா எல்லாரும் நடத்துகிற சடங்கு ஒரே மாதிரி இருக்கணும்ல, அப்படி இருக்காது. எந்த சடங்கை பார்த்தாலும் நீங்கள் அந்தந்த இடத்துக்கு ஒரு சடங்கு இருக்கும். இந்த இடத்துல ஒரு மாதிரி செய்வான், அந்த இடத்துல ஒரு மாதிரி செய்வான். ஒருத்தன் கல்யாணத்துக்கு கால் ஊன்றதுன்னா ஒரு கால் ஊனுவான், ஒரு இடத்துல ரெண்டு கால் ஊனுவாங்க, ஒருத்தர் அப்போ வெட்டின மூங்கில ஊனுவாங்க, பட்டை மூங்கில ஒருத்தர் ஊனுவாங்க. இப்படி இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன். அதனால் எந்த சம்பிரதாயமும் ஒரு இடத்துல இருக்கிறது போல இன்னொரு இடத்துக்கு இருக்காது. அதுவே இந்த சம்பிரதாயங்கள் பொய் என்பதை அது உணர்த்துகின்றன. ஆனால் இந்த சம்பிரதாயங்களிலே மாட்டிக்கொண்டு சடங்குகளிலே இருந்து மாட்டிக்கொண்ட மனிதன் ஐயோ இதில் தவறிட்டோம்னா நமக்கு என்ன ஆகுதோ என்று பரிதவிக்கின்றான். காரணம் அவனுடைய அறியாமை. இந்த உண்மை கடவுளை தெரிந்து கொள்ளாதது தான். அந்த பொய்க்கடவுளை தெரிந்துக்கிட்டு பொய் சடங்குல மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான். அப்போ உண்மை கடவுளை தெரிந்து கொண்டால் அதுதான் சத்து விசாரம். இந்த உண்மை கடவுள் எது என்று அறிந்து அதை போற்றுதல், துதித்தல், அதுதான் சத்து விசாரம். இந்த சத்து தான் இந்த உலக இயக்கத்துக்கும் உயிர் இயக்கத்துக்கும் காரணம். அதெல்லாம் இந்த சத்தெல்லாம் ஒன்றென கருதும் சன்மார்க்கம் என்றுருமோ என்று தான் ஐயா வேண்டுகிறார். இந்த சத்தெல்லாம் ஒன்று தான் ஐயா. இங்கே இருக்கிற சத்து வேற இல்லை, அங்கே இருக்கிற சத்து வேற இல்லை. எல்லா சத்தும் ஒன்றென்று உணர்வது தான் சன்மார்க்கம். அது விளைவு கொண்டால் எல்லாம் நடக்கும்.
என்பதுதான் வள்ளலாரின் வாக்கு. இந்த ஒருமையையும் சம்பிரதாயங்களிலே விடுபடுவதை பற்றியும் உண்மை கடவுள் பற்றியும் நாளை சற்று விசாரம் செய்வோம். நன்றி, வணக்கம்.